நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நா அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு இருபத்தி மூணு. தலைப்பு ஈகை. இதுக்கு சுவாமிகள் எடுத்திருக்கிற குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படிங்கிறத சொல்கிறார். அவர் சொல்கிற முனிவர் இயற்றியிருக்கிற செய்யுள் என்ன சொல்கிறார்னா, மீளென்று உரைப்பளவும் மிக்க உவகை பெற்றிலர் வந்தொல் இயற்பகையார் சோமேசா நீளுலகில் இன்னாது இரக்கம் படுத்தல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படின்னு சொல்கிறார். விளக்கத்தை பார்ப்போம். ஈகை அப்படிங்கிறது வறியராய் ஏற்றார்க்கு மாற்றாது கொடுக்கிறது தான் ஈகை. இது மறுமையை நோக்கிய செயல் அப்படிங்கிறதுனால ஒப்புரவறிதல் அப்படிக்கு அந்த தலைப்புக்கு அடுத்தாப்புல இந்த தலைப்பை வச்சிருக்காரு. விளக்கத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இடம் அகன்ற இந்த உலகத்தில் இரத்தலே அன்றி இரக்கப்படுதலும் இனிதன்று அப்படின்னு சொல்கிறார். ஒரு பொருளை இறந்தவர் அது பெற்றதனால இனிதாகிய அவர் முகம் காணும் அளவும், அவர் முகம் சந்தோஷம் அடைகிறத பார்க்குற அளவு வரும் வந்து அந்த இது வந்து நன்று கிடையாது, ஈகை அதுக்கு முன்னாடியே நடக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அடுத்து சொல்கிறாரு, வல் வலிய தோள்களுடைய இயற்பகை நாயனார் மிகுதியான மிகழ்ச்சியை பெற்றார். தமது மனைவியை கொண்ட அடியார் மீள்க அப்படின்று சொல்கிற அளவுக்கு ஆகலான் அப்படின்னு சொல்கிறார். இதையே நாலடியாரில் இதே வந்து நமக்கு எடுத்து சொல்லும்போது, கல்லாமை அச்சம் கயவர் தொழிலச்சம் சொல்லாமை உள்ளுமோர் சோர்வச்சம் எல்லாம் இறப்பார் கொன்றியாமை அச்சம் மரத்தாரிம் மானா குடிப்பிறந்தார் அப்படின்னு சொல்றார்.
இயற்பகை நாயனாருடைய கதையை சொல்லும்போது பெரிய புராணத்தில் நமக்கு சொல்கிறாங்க, மீளென்று உரைத்தது அருமுறை முனிவன் சாய சாயக்காடதன் மருங்கனை மேவி திருமலி தோளினோனே மீளெழுப்பி செப்பினானே அப்படின்னு இயற்பகை நாயனாருடைய பெரிய புராணத்து படத்தில் சொல்லியிருக்கு. இதே அடுத்து தவமுனி தன்னை மீள சொன்ன பின் தலையாளர அவன் மலர்ப்பதங்கள் சூடி அஞ்சலி கூப்பி நின்று புவனம் மூன்று உய்ய வந்த பூசுரன் தன்னை ஏத்தி இவனருள் பெற பெற்றேனே என்று இயற்பகையாரும் மீண்டார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்றார். ஒரு பொருளை யாசிக்கிறவர் அந்த பொருளை பெற்று முகமலர்ச்சி கொள்ள வேண்டும். அம்மலர்ச்சியை அவர் அடையிற வரைக்கும் யாசிக்கப்படுறதும் இனிது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இதற்கு எடுத்துக்காட்டாக அவர் என்ன சொல்றாரு, தன்னோட மனைவியை கொண்ட அடியார் மீள்க என்று அப்படின்னு சொல்லும் அளவும் வலிய தோள்களுடைய இயற்பகை நாயனார் மிகுதியான மகிழ்ச்சியை பெற்றிலார் அப்படின்னு சொல்றது. ஒரு பொருளை தானமாக பெறுபவர் மன நிறைவு அடைவதை தானம் செய்பவர் காண வேண்டும் அப்படிங்கிறத அழுத்தி தெய்வப்புலவரும் சொல்றாரு. அதை எடுத்துக்காட்டு காமிச்சு நமக்கு மாதவ சிவஞான சுவாமிகளும் நமக்கு எடுத்து சொல்றாரு. அதனை காணும் வரை யாசித்தலே மட்டும் இல்லை, யாசிக்கப்படுதலும் நன்று இல்லை அப்படின்னு ரெண்டு பேருமே நமக்கு சொல்றாங்க. அப்படியானா பொருளை யாசித்து பெறுபவங்களுக்கு பேராசை கொண்டவராய் இருந்தா எளிதில் நிறைவடைய மாட்டாரே அப்படின்னு ஒரு ஐயம் நமக்கு வரும். அதுக்கு என்ன விளக்கம் வருது அப்படின்னா, தக்கார்க்கு செய்யப்படுதலே தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தானம் தவம் இரண்டும் தங்கா என தொடங்கும் அப்படின்னு தொடங்குற குரல்ல தக்கார்க்கு செய்யப்படுதலே தானம் அப்படின்னு பரிமேல் உலகர் வந்து பரிமேல் அழகர் வந்து அவரோட உரையில நமக்கு எழுதி சொல்லியிருக்காரு. அதுபோல ஆற்றின் அளவருந்து ஈக அப்படின்னு இன்னொரு குரல்லையும் நமக்கு தெய்வப்புலவர் சொல்லி இருக்கிறதுனால இந்த வரம்புகளுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து பொருள் காண வேண்டும், இதுதான் உலகியல் நெறி அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்றாரு. இனி முத்தி நெறி ஆகிய சிவநெறியில நிற்கிறவங்களுக்கு யான் அப்படிங்கிற அகப்பற்றும் எனது அப்படிங்கிற புறப்பற்றும் முற்றும் துறந்தோர் அவங்க தான் சிவனடியார், சிவநெறியில் நிற்கிறவங்க அப்படிங்கிறதுனால சிவனடியாருக்கும் சிவபெருமானுக்கும் இடையே சிறிதும் ஏற்றத்தாழ்வு அவங்களுக்கு தெரியாது. அவங்க அடியார சிவமாகவே போற்றி நிற்பாங்க. அதனால உலக நெறியை கடந்து நிற்போர் அவங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரை காத்து அருள்வதுதான், அதாவது பிறவிக்கடல்ல இருந்து மீட்பது தான் சிவபெருமான் தமக்கு கடனாக கொண்டுள்ளார். ஏனையோருக்கு அவரவர்களுடைய வினை பயன்களை வினை பலன்களை அவங்களுக்கு ஊட்டி பக்குவப்படுதலை கடனாக சிவபெருமான் கொண்டிருக்கிறார். எனவே வினை வையப்பட்ட ஆன்மாக்களாகிய நம்ம சிவநெறியில் பழக பழக நாயன்மார்களுடைய சீர்மை விளங்கும் அப்படிங்கிறது அடுங்குதலே அறிவுடைமை ஆகும். அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் அப்படிங்கிறது திரும்பி நமக்கு தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிற குறளில் வந்து நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை வந்து செய்யுளை நம்ம வந்து பார்ப்போம். மீளென்று உரைப்பளவும் மிக்க உவகை பெற்றிலார் வன் தோல் இயற்பகை யார் சோமேசா நீளுலகில் இன்னாது இரக்கப்படுதலின் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படின்னு ஈகைங்கிற தலைப்புல மாதவ சிவஞான சுவாமிகள் நமக்கு அருமையாக விளக்கி உள்ளார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.